மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தொடர்ந்து வெற்றிகளை பெற்று வரும் பிஜேபி கூட்டணி தென்னிந்தியாவை பார்த்து அஞ்சுவது ஏன்? தொடர்ச்சியான வெற்றிகளை குவித்து வரும் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கூட்டணியின் பலம் என்ன? பீகார் சென்றிருக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி மண்ணான பீகாரில் இருந்து நல்ல ஒரு சமூக நீதிக்கான தத்துவத்தை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கும் அன்புமணியின் நோக்கம் என்ன? விரிவாக இந்த காணொலியில் பேசுவோம், வாருங்கள். நண்பர்களே, சமீபத்தில் பீகாரில் நடந்த ஒரு பேரணிக்காக, அதாவது இந்தியா கூட்டணியினுடைய பேரணிக்காக பீகார் சென்ற தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சுக்கு மிகுந்த ஆரவாரத்தோடு மிகப்பெரிய வரவேற்பை அந்த மாநிலத்தினுடைய இளைஞர்கள், அந்த கூட்டணியுடைய கட்சி சார்ந்த மக்கள் தெரிவித்தார்கள் என்பதை நாம் காணொலி மூலம் பார்த்திருக்கிறோம். இதனால் மிகவும் ஒரு மூட் அப்செட்டான பிஜேபி, என்ன இது, தென்னிந்தியாவில் தான் நம்மளால் எதுவும் பண்ண முடியலையே, ஆனால் இவங்க பீகார் வரையும் வந்து இந்த இந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கோட அவருடைய பேச்சு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியுடைய தலைமை வருத்தப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. தென்னிந்தியாவில் திமுகவை பார்த்து பிஜேபி அஞ்சுவதற்கான காரணம், தென்னிந்தியாவினுடைய மிக முக்கியமான மாநிலமான தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அவர் தலைமையில் தான் ஒரு பெரிய கூட்டணி இங்கே அமை அமைத்திருப்பதாக ஒரு கட்டமைப்பை திராவிடத்தினுடைய அந்த ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் அது உண்மை என்றே என்ன தோன்றுகிறது. காரணம், திமுகவினுடைய தலைவர் ஒரு கூட்டம் கூட்டுகிறார் என்று சொன்னால் தென்னிந்தியா மட்டுமல்ல, பஞ்சாபினுடைய முதல்வர் பகவந்த் சிங் அவர் முதல் கொண்டு இங்கே சென்னைக்கு உடனடியாக வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அல்லது அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக நடந்து கொள்கிறார்கள். அதற்கான காரணம், பிஜேபியை எதிர்க்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு ஒரு குடையின் கீழ் சேர வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருந்தாலும் கூட காங்கிரஸை பெரும்பாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. ஆனால் காலத்தினுடைய கட்டாயமாக இவர்கள் ராகுல் காந்தியை தெரிந்தோ தெரியாமலேயோ கூட்டணி கட்சிக்கான தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இந்தியா கூட்டணி நண்பர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரு இருவர் என்னதான் இருந்தாலும் எங்களால் இந்த கூட்டணியில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விலகி போனவர்கள் தான் மம்தா பானர்ஜி போன்றோர். ஆனாலும் கூட இந்த மாநில கட்சிகளான பகவான் பகவந்த் சிங்குடைய கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது காங்கிரஸ் ஆளுகின்ற ந நமக்கு அருகில் உள்ள கர்நாடகா மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்தாலும், அல்லது அதற்கு அடுத்து உள்ள ஆந்திராவினுடைய முதல்வராக இருந்தாலும், ஆந்திராவினுடைய ஆட்சி என்பது இன்றைக்கு தெலுங்கானா என்றாலும் கூட தெலுங்கானாவினுடைய முதல்வர் தமிழக முதல்வரோடு மிக நெருக்கிய நெருங்கிய நட்போடு தான் பழகி கொண்டிருக்கிறார் என்பதை கடந்த கால நிகழ்வுகள் நமக்கு காட்டுகின்றன. பின்பு தெலுங்கானாவினுடைய முதல்வர் காங்கிரசினுடைய முதல்வராக இருப்பதால் அந்த காங்கிரஸ் கூட்டணி சார்ந்த கட்சிகள் என்ற ஒரு ஒருங்கிணைப்போடு அவர்கள் அனைத்து நிகழ்வுகளிலும் ஒரே குடையின் கீழ் செயல்படுவதை நாம் பார்க்கின்றோம். இன்னும் ஒரு படி மேலாக செல்ல வேண்டுமானால் பாராளுமன்றத்தில் பிஜேபிக்கு தொடர்ந்து அச்சுறுத்தக்கூடிய கட்சியாக அல்லது பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய கட்சியாக திமுக சமீபத்தில் நடந்து கொண்டிருப்பதை அவர்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. காரணம், மற்ற மாநில கட்சிகள் எதுவும் பெரும்பாலும் திமு பாஜகவினுடைய கொள்கைகளுக்கு மாறாகவோ அல்லது அந்த க அந்த பாஜக செய்கின்ற சில செயல்களுக்கு எதிர்ப்பாகவோ களமிறங்கி போராடுவதாக தெரியவில்லை. அவர்கள் கோரிக்கைக்காக பேசுகிறார்களே தவிர ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடிய கட்சியாக இன்று பாராளுமன்றத்தில் இருப்பது திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான். அந்த வகையில் பாரதிய ஜனதாவிற்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருப்பது என்ற எந்த கட்சி என்று பார்த்தால் அது திமுக தான். எனவே திமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தோற்க வேண்டும் என்பதற்காக அமித்ஷாவாக இருக்கட்டும், பிரதமர் மோடியாக இருக்கட்டும், தமிழகம் வருவதற்கு சலை சளைப்பதாக இல்லை. அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தினுடைய தேர்தல் களத்தை உற்று நோக்குகிறார்கள். தமிழகத்தினுடைய கட்சி வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதன் விளைவாக தான் அந்த கட்சியினுடைய மூத்த உறுப்பினரான திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஜனாதிபதி துணை ஜனாதிபதிக்கான வாய்ப்பை வழங்கி தமிழகத்தில் தன்னுடைய பலத்தை கூட்ட ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்கள் என்பதையே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பீகாரில் ஏற்பட்ட அந்த அனுபவம் அவரை ஒரு தேசிய தலைவராக மாற்றக்கூடிய நிலைக்கு இன்று தள்ளப்பட்டிருக்கிறது என்று திமுகவுடைய அனுதாபிகள் கூறுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரே பேச்சில் எப்படி இப்படி மாற்றம் என்று சொன்னால் அதை அதனை மிக ஊர் கூர்ந்து கவனித்தால் நமக்கு தெரியும். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வழக்கம் போல வேறு மாநிலத்திற்கு சென்று அந்த மாநில மக்களை கவர வேண்டும் என்று அவருடைய நினைத்திருந்தால் அவர் நினைப்பார் பொதுவாக. அப்படி அவர் முயற்சி செய்தது ஒரு முறை ஆங்கிலத்தில் பேசினார், இன்னொரு முறை இந்தியிலும் பேசி பார்த்தார். ஆனால் அப்பொழுதெல்லாம் ஒரு பெரிய மாற்றமோ அல்லது ஒரு பெரிய ஒரு ஈர்ப்போ ஏற்படாத அவருடைய பேச்சு இந்த முறை மிக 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 அற்புதமான பேச்சாக மாறியிருப்பதற்கு காரணம் அவர் தமிழிலேயே பேசினார் தங்குதடையின்றி.
பின்பு அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதை மொழிபெயர்த்தார்கள் என்பது வேறு விஷயம். அவர் அவருக்கு தெரிந்த இயல்பாக வரக்கூடிய தமிழ் மொழியிலேயே அவர் பேசியதனால் அவர் என்ன நினைக்கிறாரோ, படித்து பார்க்கவில்லை என்றாலும் கூட, படித்து பேசவில்லை என்றாலும் கூட அவர் நினைத்ததை சொல்ல முடிந்தது. அதனுடைய விளைவாக அந்த செய்தி அந்த மக்களுடைய இளைஞர்களை விரைவாக சென்றடைந்தது. அதன் விளைவாக அவர் பேசி முடிக்கும் வரை கரவொலி அடங்க வெகு நேரம் பிடித்தது. திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட ஒரு நேரம் உற்று கவனித்து, என்னடா இவரு பேச்சுக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பா என்று பார்க்கக்கூடிய அளவில் அந்த பேச்சு இருந்ததை நம்மால் அங்கே கவனிக்க முடிஞ்சது. அப்படியான ஒரு மாற்றம், இந்த மாற்றங்கள் பிஜேபியை கொஞ்சம் உசுப்பி விட்டுருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். இதுக்கு மத்தியில் இவர் தேசிய தலைவராக போகிறாரோன்னு பார்த்தா இங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, அவரை அவருடைய டேமேஜை சுத்தமாக அடித்து காலி பண்ணியிருக்காரு. அவர் வேறு யாரும் இல்லை, வழக்கம் போல் பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். ரொம்ப அற்புதமான ஒரு செயல் பண்ணியிருக்கு. மற்ற கட்சி தலைவர்கள் மேடை போட்டு திமுகவுடைய அரசனுடைய செயல்பாடுகளை குறை சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அதனை ஆவணப்படுத்தும் விதமாக ஒரு புத்தகமாக போட்டிருக்காரு. அந்த புத்தகம்தான் விடியல் எங்கே என்ற இந்த புத்தகம். வழக்கமாக அவங்களுடைய திமுகவுடைய பிரச்சாரம் என்னென்னா, விடியல் அரசு விடியல் அரசுன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதே கேள்வியை தம தனக்கு சாதகமாக மிக அற்புதமாக விடியல் எங்கே என்ற தலைப்போடு இன்றைக்கி ஒரு புத்தகத்தை, ஆவண புத்தகத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு செய்தி அவங்க அந்த அட்டை பின்புறமாகவே அந்த புத்தகத்தினுடைய சாராம்சத்தை பண்ணியிருக்காங்க. ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அவருக்கு ஆசை காட்ட வேண்டும் என்பதுதான் எழுதப்படாத விதியாகும். உலகம் முழுவதும் நடைபெறும் மோசடிகள் மற்றும் ஏமாற்று வேலைகளில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இந்த இலக்கணத்தை பின்பற்றித்தான் நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தலில் திமுக அளித்த வாக்குறுதிகளும் இந்த வகையைச் சேர்ந்தவைதான்னு ஒரு முழு புத்தகத்தினுடைய சாராம்சத்தை ஒரு ஒரு சில வரிகளில் முடிச்சிருக்காங்க. நூற்றி மூன்று பக்கங்கள் உள்ளடக்கம் கொண்ட இந்த புத்தகம். மொத்தமாக வந்து புத்தகம்னா அட்டை பக்கம், முன்பக்கம், பின்பக்கம்லாம் கணக்கு பண்ணுவாங்க. அப்படின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு, நூற்றி எட்டு புத்தகங்க. ஒரு நூற்றி எட்டு மந்திரம் மாதிரி நூற்றி எட்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை இன்றைக்கி பாமக வெளியிட்டிருக்காங்க. மிக அற்புதமான புத்தகம். அரசியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க தேவைப்படுவோர் இந்த புத்தகத்தை படித்தா அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்பது உண்மை. வேறு மற்ற கட்சிகள் இதை மாதிரி செஞ்சுருக்காங்கன்னா என்ற கேள்வி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தொகுப்பை செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்னர் கிட்ட எடுத்துன்னு கொடுப்பாங்க. அவர் உடனே வாங்கி வச்சுட்டு அவருடைய பிஏ கிட்ட இதை படிச்சுட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லுப்பான்னுவார். அப்புறம் அடுத்தடுத்த நகர்வுகளால் அந்த அந்த மாதிரியான அறிக்கைகள் காணாமல் போவது என்பது நிசப்தமான உண்மை. ஆனால் இவங்க புத்தகமாக போட்டிருக்கிறதுனால இது காலங்காலத்துக்கும் இன்னொரு ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தாலும் இது இந்த மாதிரியான ஒரு ஒரு கேள்விகளோடு உள்ள ஒரு புத்தகம், ஒரு ஆவண புத்தகமாக அரசியல் பார்க்கப்படும் என்பதே உண்மை. தொடர்ந்து தன்னுடைய புது புது முயற்சிகளால் மக்களை கவரக்கூடிய தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். காலத்துக்கேற்ப அல்லது உலக அரசியல் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தலைவராக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்ற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர் அவருடைய போக் போக்கிலே திரும்ப ஒரு முயற்சியாக இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கார். இதனுடைய சாராம்சம் என்னென்னா, ரெண்டே விஷயந்தாங்க. ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகளாக திமுக அறிவிச்சிருந்தது அறிவித்தது. அதில் ஐநூற்றி ஐம்பதில் எத்தனை அவங்க முழுமையாக நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, திமுக போய் கேட்டிங்கன்னா நாங்கள் நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்வாங்க. இந்த விளம்பரத்துக்கு வர மாதிரி சொல்லுவாங்க, நாங்கள் நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோமே அப்படின்வாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, அவங்க நிறைவேற்றி முழுமையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அறுபத்தாறு, அரைகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் அறுபத்தாறு, ரெண்டுமே அறுபத்தாறு அறுபத்தாறு தான். நிறைவேற்றாத வாக்குறுதிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முந்நூற்றி எழுபத்தி மூணு வாக்குறுதிகள் தொடவே இல்லை அப்படின்றதான் உண்மை. நண்பர்களே, இவர் சொன்னது பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு பெர்சன்டேஜ். ஒரு ஒரு மாணவர், ஒரு ஸ்டூடெண்ட்டு டென்த்துலேயோ ப்ளஸ் டூலேயோ அவர் பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அவர் குறைஞ்சபட்ச மதிப்பெண் முப்பத்தஞ்சு வாங்கியிருக்கணும். இவங்க கணக்குப்படி பார்த்திங்கன்னா இந்த இந்த திமுக அரசு பெற்ற சதவீதம் ஒரு பதிமூணு சதவீதம் கூட கிடையாது. எண்பத்தி ஏழு சதவீத வாக்குறுதிகள் அவர் நிறைவேற்றப்படவே இல்லை. இயந்திரத்தின் மூலியமாக, அதாவது அரசு இயந்திரம் செயல்பட்டதா அல்லது திமுக அரசு செயல்பட்டதா என்ற கேள்வி நம் முன்னே இருக்கிறது, நம் முன்னே இருக்கின்றது. ப பதிமூணு பெர்சன்டேஜ் மட்டும் வாங்கினா அவர் எப்படி பாஸ் ஆகிருக்க முடியும்? ஃபெயில் தான். திமுக அரசு தோல்வி விட்டுறது என்பதுதான் உண்மை. ஆனால் நம்ம இதை சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பதில் அவங்க வேறு வேறு காரணங்களை சொல்லி மக்களை மடைமாற்றுவதை தான் வழக்கமாக வைத்திருப்பார்கள். அதில் ஒரு குறிப்பிட வேண்டிய விஷயம், இதில் சில விஷயங்களை கூட அவங்க, அதாவது இவங்க ரொம்ப நேர்மையாக அந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்காங்க. நீ ஐநூற்றி ஐம்பது வாக்குறுதி சொன்னியேன்னு சொன்ன வாக்குறுதி தான் அவங்க கணக்கு எடுத்திருக்காங்க. அவங்க வாக்குறுதியாக இல்லாமல் போகிற போக்கில் சொல் சொன்ன செய்திகள், மறக்காமல் நகைகளை அடமானம் வச்சுருங்கன்னு சொன்னது, அந்த நீட்டுக்கான கையெழுத்து நாங்கள் எங்ககிட்ட தான் அந்த ரகசியம் இருக்குன்னு சொல்கிறது, அப்புறம் அந்த செங்கலை வச்சு அந்த மருத்துவமனையை கட்டினாங்களான்னு கேட்டது, இதெல்லாம் வந்து அப்படியே போகிற போக்கில் அடிச்சு விட்ட கதை தான். அதெல்லாம் நம்ம சேர்த்தோன்னா திமுக வந்து கடந்த ஐந்தாண்டுகளில் எதுவுமே செய்யலை, இந்த அரசுக்கு எதிரான செயல்களை தான் செய்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக குறிப்பாக நாம் சொல்ல வேண்டுமானால் தேவையில்லாத சில அந்த கார் பந்தயம் நடத்துறது, ஏகப்பட்ட அளவில், அதாவது சதவீத அடிப்படையில் பார்த்தீர்களானால் சென்ற ஆட்சி காலத்தில் நாம் செலுத்திய அந்த வீட்டு வரி, அப்புறம் குடிநீர் வரி, இதெல்லாம் வந்து ஏகப்பட்டதுக்கு ஏற்றி விட்டது. இன்னும் ஒரு படியாக மேலே சொல்லணும்னா, கடந்த காலங்களில் அந்த மாநில அரசுகள் இது போன்ற வரி வாங்கணும்னு ஒரு அறிவுறுத்தல் வரும். அதிகபட்சம் போனால் வீட்டுக்கு யாருனா வந்து சொல்லிட்டு போவாங்க, வரி இருக்குது அதை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ எப்படின்னா தண்டல்கார மாதிரி ஆகிட்டாங்க. அந்த குடிநீர் வடிகால் வாரிய ஊழியர்கள் அந்த கடப்பாரை கையில் தூக்கின்னு வந்துடுறாங்க. யார் வீட்டில் கட்டலையோ அவங்க வீட்டில் சும்மா அப்படி தட்டி அவங்கள கூப்பிட்டு என்னம்மா கட்டலை அப்படின்னு நாலு பேர் கேட்குறது க தண்டல் கதை தான். அந்த மாதிரி தான் அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
காரணம், பொதுவாக திமுக அரசு என்பது மக்கள் அரசாகவே கடந்த காலங்களில் பார்க்கப்பட்டது. அதிமுக அரசு என்பது மக்கள்கிட்ட ஒன்றாத ஒன்றாத அரசாகத்தான் கடந்த காலத்தில் இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் இன்று அது அப்படியே தலைகீழ திமுக என்றாலே அது அராஜகம், திமுக வந்து திரும்பவும் வந்துச்சுன்னா இந்த மக்களை காப்பாற்ற முடியாதுன்ற அளவுக்கு வெளிப்படையாக பேசுகிற மாதிரி பஸ் கட்டணம் ஏற்றுறது, வீட்டுக்கு வரி ஏற்றுறது, கரண்ட்டு பில் ஏற்றுறது, மாதம் மாதம் நாங்கள் வந்து கரண்ட்டு பில் எடுப்போம், அதனால் வந்து உங்களுடைய கட்டக்கூடிய சுமை குறையும்னு சொன்னது, அதெல்லாம் செய்யாமல் போனது என்று ஏகப்பட்ட மக்கள் எதிர் மனநிலை, எதிர்ப்பு மனநிலையில் தான் இன்றைக்கி திமுகவுடைய அரசு போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தேசிய தலைவர் என்ற போர்வையில் பிற மாநிலத்தில் போய் தன்னுடைய கருத்துக்களையும் தன்னுடைய வலிமையும் வெளிப்படுத்த முயற்சிப்பது என்பது சொந்த மாநிலத்திலேயே ஒன்றும் பண்ணாமல் பீகாரில் போய் இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்ற கேள்வி தான் மக்கள்கிட்ட எழுகிறது. இதுக்கு நடுவில் இவர் மு நம்ம பாமகவுடைய தலைவர் வேறு சும்மா இல்லாமல் அவ்வளோ தூரம் போகிறீங்களே, அங்கே லாலு பிரசாத் யாதவ் போன்ற தலைவர்கள் அங்கே பீகார் மண்ணில் தான் இருக்கிறாங்க, முலாயம் சிங் யாதவ் போன்ற தலைவர்கள்லாம் அந்த பக்கத்து பக்கத்து மாநிலம் சேர்ந்தவங்க தான், அங்கே தான் வந்து நிதிஷ்குமார் போன்றவர்கள்லாம் வந்து இந்தியாவிலேயே முதல் முதல்ல வந்து மக்கள் தொகை கணக்கெடுத்த சிறந்த தலைவர்களாக இருக்கிறாங்க, அங்கே போயாவது அந்த வாடகையிலையாவது பார்த்துட்டு வந்து இங்கே வந்து ஏதாவது நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு இவர் வேறு கோரிக்கை வைக்கிறாரு. இதெல்லாம் வந்து அவர் அவருக்கு போய் செய்தி சேரக்கூடிய வாய்ப்பே இல்லை. ஒரு நல்வாய்ப்பு ஒரே ஒன்று தான் இருக்குது. ரொம்ப சீக்கிரத்தில் தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலில் இதுக்கான முடிவு வரும்னு சொல்லிட்டு மக்கள் சொல்வதை நாம் வெளிப்படையாக, ரொம்ப ரகசியமாகலாம் அவங்க பேசல, ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறாங்க. இந்த செய்திகள் எல்லாம் திமுக அரசுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது. மாநில அரசு இதையெல்லாம் கருத்தில் கொள்ளுமா, அல்லது திமுகவினுடைய அரசியல் வியூக வகுப்பாளர்கள் இதனை கரு இதனையெல்லாம் கருத்தில் கொள்வார்களா, அல்லது இப்படி கேட்டால் இதுக்கு எப்படி வேறு மாதிரி பதில் சொல்கிறதுன்றதை யோசிப்பாங்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எது எப்படி இருந்தாலும் மக்களுக்கு விடிவு வர வேண்டும் என்பதுதான் உண்மை. இந்த விடியல் எங்கே என்ற கேள்வியோடு நம்மளுடைய அடுத்த காணொலிக்கு மீண்டும் சந்திப்போம்.